துதிகள் ஆயிரம் துதிப்போம் வாருங்கள். மாட்சிமை மிக்கவரே, வியத்தகு செயல்கள் புரிபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உமது பெயருக்கு அஞ்சுமாறு என் உள்ளத்தை ஒருமுகப்படுத்துபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் தலைவரே, என் கடவுளே, என் முழு இதயத்தோடு புகழத்தக்கவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என்றென்றும் மாட்சிமைக்குரிய பெயரை உடையவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் மீது பேரன்பு காட்டுபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆழமிகு பாதாளத்தினின்று என் உயிரை விடுவித்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் தலைவரே, இரக்கமிகு இறைவனே, அருள் மிகுந்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். விரைவில் சினமுறாதவரே, உம்மை ஆராதிக்கிறோம். பேரன்பும் உண்மையும் பெரிதும் கொண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என்னை கண்ணோக்கி என் மீது இரங்குபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உம் அடியானுக்கு உம் ஆற்றலை தருபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உம் அடியாளின் மகனை காப்பாற்றுபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நன்மைத்தனத்தின் அடையாளம் ஒன்றை எனக்கு அருள்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எனக்கு துணை செய்து ஆறுதல் அளிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆமென்.